வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். ஆந்திரால எம்எல்சி எலெக்ஷன் மேலவை தேர்தல் 3 இடங்களில் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தெலுங்கானா மேலவைக்குமே 10 இடங்கள் காலியாக இருந்தது. ஸோ அந்த 10 இடங்களில் 3 இடங்களுக்கான தேர்தல் மக்கள் நேரடியாக வாக்களிக்கிற மாதிரியான தேர்தல் சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்குது. அதுவுமே வந்துட்டு டீச்சர்ஸ் அண்ட் கிராஜுவேட்ஸ், அந்த தேர்தல் நடக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பட்டதாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் இவர்கள் பதிவு செஞ்சிருப்பாங்க. ஸோ அவர்கள் மட்டுமே வாக்களிக்கக்கூடிய ஒரு தேர்தல், அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்திருக்குது. தெலுங்கானாவை தற்பொழுது காங்கிரஸ் ஆட்சி செய்கிறாங்க. இதற்கு முன்னாடி பாரதிய ராஷ்டிர சமிதி ஆட்சியில் இருந்தாங்க. அவர்களினுடைய ஆட்சியை அகற்றிட்டு தற்பொழுது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறாங்க. ரேவந்த் ரெட்டி மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. ஸோ அவர் முதல்வர் பொறுப்பேற்றதற்கு அப்புறமா நடக்கக்கூடிய முதல் தேர்தல் அண்டு கேஸ்ட் சென்சஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா நடந்த முதல் தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். தெலுங்கானால புதிய அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடத்தை கடந்திருக்குது. இந்த ஒரு வருட அரசாங்கம் ஆட்சி எப்படி இருக்குது, மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட சில நாட்களுக்கு முன்னாடி ஜன்லோக்பால் நடத்தி முடிச்ச ஒரு ஒப்பீனியன் போல ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதில் bjpக்கு 35லேருந்து 40 சீட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஃபேக்கு, நீ வந்து சங்கி அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாம் வந்துட்டு பல முறை சொல்கிறது தான், நமக்கு பர்சனலாக பல ஒப்பீனியன் இருக்கலாம். ஆனால் கருத்து கணிப்பு முடிவுகளை பொறுத்த மட்டும் யாரோ ஒரு ஏஜென்சி எடுத்து கொடுக்குறாங்க, அந்த முடிவுகளை அப்படியே சொல்கிறது தான். ஸோ அது வந்துட்டு காங்கிரஸுக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, அந்த முடிவுகளை அப்படியே வெளியிடுறதா வந்துட்டு நம்ம இவ்வளோ நாளாக செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த முடிவில் 35 to 40 இடங்கள் bjpக்கு அப்படின்னு சொல்லி வந்திருந்தோடனே நிறைய பேர் வந்து திட்டியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதற்கான ஒரு பதிலடி மாதிரி தான் இப்போது இந்த எம்எல்சி எலெக்ஷன் 3 இடத்துல வந்துட்டு அதற்கான ரிசல்ட் வந்திருக்குது. பாஜக வச்சு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க முடிகிறது. 3 இடத்துல 2 இடத்துல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க, ஒரு இடத்துல சுயேட்சை ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் எந்த இடத்தையும் ஜெயிக்காம போட்டியிட்ட இடங்கள் எல்லாத்துலேயுமே தோல்வி அடைந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இது காங்கிரஸை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய செட்பேக் அப்படின்னு கூட சொல்லலாம். கரீம்நகர், மேதக், அத்லியாபாத், நிசாமாபாத் இந்த பகுதிகளுக்கு உட்பட்ட பட்டதாரிகளுக்கான தேர்தலில் bjpயினுடைய சின்னமலை அஞ்சி ரெட்டி ஜெயிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இதே பகுதிகளுக்கு உட்பட்ட மேதக், நிசாமாபாத், அடிலாபாத், கரீம்நகர் இந்த பகுதிகளுக்கு உட்பட்ட ஆசிரியர்களுக்கான அந்த தேர்தலையுமே வந்துட்டு bjpயை சேர்ந்த மல்கா கொமரையா அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அடுத்தது வாரங்கல், கம்மம், நல்கொண்டா இந்த பகுதிகளை உள்ளடக்கிய ஆசிரியர்களுக்கான தேர்தலில் அந்த ஆசிரியர் அமைப்பினுடைய யூனியன் PRTU அந்த யூனியனினுடைய ஸ்ரீபால் ரெட்டி அவர் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் ஒரு சுயேட்சையாக நின்று ஜெயிச்சிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஓராண்டு அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா வெளிவந்திருக்கக்கூடிய நடந்திருக்கக்கூடிய தேர்தலினுடைய முடிவுகள் அப்படின்றது காங்கிரஸுக்கு எதிராக ஒரு பெரிய அடியை கொடுத்துருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ தெலுங்கானாவில் பிஜேபியினுடைய செயல்பாடு கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த 3 தொகுதியில் நடந்த எம்எல்சி எலெக்ஷனில் 2 தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான். ஸோ தெலுங்கானாலையும் பாஜகவினுடைய வளர்ச்சி அப்படின்றது கிரவுண்ட் லெவலில் இருக்குது, நல்லாவே பார்க்க முடியுது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக கடுமையான டஃப் கொடுக்கறது அளவுக்கு வளருவாங்க அப்படின்றது தான் வந்துட்டு கிரவுண்ட் ரியாலிட்டியாக நம்மளால் கணிக்க முடிகிறது. ஸோ அங்கேயுமே 3 முனை போட்டி தான் இருக்கும், brs, காங்கிரஸ் அண்ட் bjp அப்படின்ற அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.